வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்லத்தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மகான்கிட்ட ஒருத்தர் போய், ஐயா தருமரும் எல்லாருக்கும் தர்மம் பண்ணியிருக்காரு, ஆனால் கர்ணனைத்தான் எல்லாரும் வள்ளல் கொடை வள்ளல்னு சொல்கிறாங்களே தவிர இந்த தருமரை யாரும் வள்ளல்னு சொல்லலையே, ஏன் அப்படின்னு அவன் கேட்டான். அதுக்கு மகான் சொன்னார், அப்படியா, உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த கதையை சொல்ல ஆரம்பித்தார் அந்த மகான். அதாவது என்னென்னா, கடவுள் ஒரு முறை இந்த தருமர்கிட்ட ஒரு தங்க மலையவும் ஒரு வெள்ளி மலையவும், தங்க மலை வெள்ளி மலை ரெண்டு மலையை உருவாக்கி இது ரெண்டையும் சூரியன் மறைகிறதுக்குள்ளே, அதாவது ஒரு நாள் பொழுதுக்குள்ளே தானம் பண்ணிடு. அப்படி தானம் பண்ணிட்டேன்னா இது எல்லாமே தங்கமாகவும் வெள்ளியாகவும் இருக்கும். அப்படி உன்னால் தானம் பண்ணாமல் மிச்சம் வச்சுட்டேன்னு வச்சுக்க, நீ தானம் பண்ணதும் சரி மிச்சம் இருக்கிறதும் சரி எல்லாமே பாறையாகவும் கல்லாகவும் மாறிடும், தங்கமாகவும் வெள்ளியாகவும் இருக்காது அப்படின்னு கடவுள் சொல்லிட்டார். உடனே தருமர் எல்லாருக்கும் பட்டி தொட்டி எங்கும் விளம்பரம் கொடுத்து எல்லாரையும் வந்து வெட்டி எடுத்துக்க சொல்லிட்டாரு. மக்கள் அங்கே நிறையா மக்கள் வந்து அவங்கவுங்க வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. போகிறவங்க வாரவங்க எல்லாருக்கும் தகவல் தெரிஞ்சு நிறையா மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக லட்சக்கணக்கான மக்கள் வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மதியானம் மத்தியான நேரம், அந்த மத்தியான நேரம் வந்துச்சு. அந்த நேரத்தில் பார்த்தா கால்வாசி மலை கூட குறையலை. ஆகா, இன்னும் குறை பொழுதுக்குள்ளே முழு மலையவும் வெட்டி கொடுக்க முடியாது, எல்லாமே பாறையாக போக போகுதே, தானம் பண்ணதும் பாறையாக போச்சுன்னா மக்கள் ஏமாந்துருவாங்களே அப்படின்ட்டு இந்த தருமர் என்ன பண்ணார், மறுபடி கடவுளை வரவழைச்சி கடவுள்கிட்ட மன்றா மன்றாடுறார். என்னென்னா, நான் ரெண்டையும் இது நீங்கள் கொடுத்த தங்கமலையவும் வெள்ளிமலையவும் தானம் பண்ணிடலான்னு எவ்வளவோ முயற்சி எடுத்து செஞ்சு பார்த்தேன், என்னால் முடியலை. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, என்னால் அந்த இந்த சூரியன் மறைந்ததுக்குள்ளே தானம் பண்ண முடியாததுனால நான் தானம் பண்ணதெல்லாம் தங்கமும் வெள்ளியும் இல்லாமல் பாறையும் கல்லுமா போச்சுன்னா மக்கள் ஏமாந்துருவாங்க. அதனால் மிச்சம் வச்சதை வேணால் நீங்கள் பாறையாக்கிருங்க, ஆனால் நான் தானம் பண்ணதெல்லாம் பாறையாக்கிறாதீங்க அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டார். அதுக்கு கடவுள் சொன்னார், இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு மூணு மணி நேரம் இருக்குது, இந்த மூணு மணி நேரத்துக்குள்ளே நீ முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மறைஞ்சிட்டார். மறுபடியும் இன்னும் ரெண்டு மணி நேரமும் போச்சு, ஆகலை, வெட்ட முடியலை. மறுபடியும் கடவுளை கூப்பிட்றாரு தருமர். உடனே கடவுள் வந்து, என்ன இப்போ மறுபடியும் என்னை கூப்பிட்டேன்னு, அதே நிலைமை தான், என்னால் முடியலை. உன்னால் முடியலையா, சரி நீ ஒதுங்கிக்கன்னு சொல்லிட்டு அங்கே வழியில் வந்த கர்ணனை பார்த்தாரு. கர்ணா இங்கே வா அப்படின்னாரு. கர்ணர் வந்தார். என்னன்னு கேட்டார். ஒன்றும் இல்லை, இந்த தங்கமலையும் அதே வழக்கம் தான், தங்கமலையும் வெள்ளிமலையும் ஒரு மணி நேரம் தான் இருக்குது. இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே இது ரெண்டையும் இந்த இந்த மலைகளை நீங்கள் தானம் பண்ணிட்டா நான் எல்லாத்தையும் தங்கமாக வெள்ளியாக தந்துடுறேன். அப்படி தானம் பண்ண முடியலை, மிச்சம் வச்சிட்டிங்கன்னா எல்லாமே பாறையும் கல்லுமா போயிடும். உன்னால் இதை தானம் பண்ண முடியுமான்னு கர்ணன்கிட்ட கேட்டார். அதுக்கு கர்ணன் சொன்னார், ஓ பண்ணலாமே அப்படின்னாரு. இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்குது, தர்மரால் இவ்வளவு நேரம் முடியலை, உன்னால் முடியுமாங்க? இல்லை இல்லை ஓ முடியும் அப்படிங்கிறாரு. உடனே கர்ணர் அங்கேருந்து ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டாரு. இந்த தங்க மலையை நீ வச்சுக்க, இந்த வெள்ளி மலையை நீ வச்சுக்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். இப்படி தாங்க அது தங்கமும் வெள்ளியுமாமே எல்லாமே இருந்துச்சு. இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, இப்படித்தான் உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் எல்லாருக்கும் உதவணுங்கிற மனசு இருக்குங்க. ஆனால் தர்மர் மாதிரி மனசு தான் நம்மக்கிட்ட இருக்கே தவிர அந்த கர்ணன் மாதிரி பெரிய மனசு நம்மக்கிட்ட இல்லைங்க. அப்படி இருந்துச்சுன்னா நம்மளும் வள்ளலா வள்ளலா கொடை வள்ளலா இருக்கலாங்கிறது தாங்க இந்த கதையோட தீர்வு. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்லத்தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.